என்னடா அந்த பொண்ணுங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரே சோக கீதமாக வாசிச்சுட்டு இருக்கீங்க, என்னாச்சு? டேய், நாங்களே நொந்து நூலாக போய் உட்காந்துருக்கோம், ஏன்டா நீ வேற கலாய்ச்சிட்டு இருக்க, போடா. <laughs> சோகமாக இருக்கீங்க, கலாய்க்கிறத கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் கண்டுபிடிச்சிட்டீங்க. சரிடா, ஓகே, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க. எப்படியாச்சும் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டலாம் தாண்டா அவங்க வீட்டுக்கே போனோம். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா 1008 கொஸ்டின் கேட்குறாங்களா, அதெல்லாம் சமாளித்து அவங்கள்ட்ட பேசலான்னு பார்த்தா உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு அவளுக்கு பட்டுக்கு இருக்காளுகடா. ஓகேடா, எனக்கு ஒரு டவுட்டு. என்னடா? ஆமாம், நீங்கள் ஏன்டா அந்த பொண்ணுங்களுக்காக இவ்வளோ எஃபர்ட் போட்டுட்ருக்கீங்க? அது வந்து நம்ம சைடில் தான் தப்பு இருக்குது. ஸோ தப்பு பண்ணவங்க மன்னிப்பு கேட்கணும்ல, அதானே முறை, அதனால தான். ஸோ மன்னிப்பு கேட்க முடியலன்னா இவ்வளோ சுகமாக இருந்தீங்க? ஆமாண்டா, வேற எதுவும் இல்லை. வேற எதுவும் இல்லையா? அண்ணா எனக்கு இருக்கிற மாதிரியே தோணுதுடா. சரி ஓகேடா, அதெல்லாம் விடுங்க. அந்த பொண்ணுங்க உங்களுக்கு யாரு? அவங்க நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயி. ஓ, எம்ப்ளாயி கிட்ட மன்னிப்பு கேட்க முடியலன்னா இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? டேய், இப்போ நீ ஐடியா சொல்ல வந்த, ஐடியாவை மட்டும் சொல்லு. ஆ, அது எப்படி சொல்ல முடியும்? விஷயம் என்னன்னு தெரியாமலாம் ஐடியா சொல்ல முடியாது. கார்த்திக் படுத்தாத கார்த்திக், என்னன்னு சொல்றா? அந்த பொண்ணுங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கடா, அப்போ தானே அதுக்கேற்ற மாதிரி ஐடியா சொல்ல முடியும். அவங்க ஃப்ரெண்ட்ஸான்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை, அதர்வைஸ் க்ரஷ்ஷான்னு கேட்டால் அப்படியும் சொல்லலாம். தென் லவ்வரான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் கூட வச்சுக்கலாம். டேய் டேய் எப்பா சாமி, நல்லாவே டெஃபினேட் பண்ணுறீங்கடா. ஓகே ஓகே, இப்போ நீ ஐடியா என்னன்னு சொல்லு. நல்லா பண்ணுறீங்கடா நீங்கள். டேய் கார்த்திக், ஐடியா என்னன்னு சொல்கிறா. ஓகேடா சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்கடா. நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா ஒன்று அது அவங்க இடத்துல நடக்கணும். சப்போஸ் அவங்க இடத்துல அந்த விஷயம் நடக்கலையா, அப்போ அவங்கள நம்ம இடத்துக்கு வர வச்சு நம்ம அந்த வேலையை நடத்திக்கணும். புரியலடா? டேய் சிம்பிளாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சாரி கேட்கறதுக்காக அவங்க வீட்டை தேடி போனீங்க. பட் அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, because அது அவங்க பிளேஸ். இதுவே உன் இடமா இருந்துச்சுன்னா நீ நினச்சது தான் நடக்கும், ஈஸியாக சாரி கேட்டுடலாம், சிம்பிள். பட் அவங்கள எப்பறம் நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது? டேய் டேய் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், என்னடா இன்னும் புரிஞ்சுக்க தெரியாமல் மட்ட சாம்பிராணி மாதிரி பேசுறீங்க? டேய் என்னதான்டா சொல்ல வர, தெளிவாக சொல்கிறா. நாளைக்கு எப்படியாவது அவங்கள கம்பெனிக்கு வர வைங்க. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்களால உங்களை அவாய்டே பண்ண முடியாது. ஸோ நாள் ஃபுல்லாக டைம் இருக்கும், நீங்கள் எப்போ வேணாலும் சாரி கேட்கலாம், சிம்பிள். டேய் கார்த்திக் சூப்பர்ரா. இதெல்லாம் ஓகேடா, நாளைக்கு எப்படி அவங்களை கம்பெனி வர வைப்பீங்க, என்ன பிளான்? டேய் என்கிட்ட சூப்பர் பிளான் இருக்குடா, எங்க சொல்லு. பிரீத்தியும் இனியாவும் வினோதினியை நம்ம கம்பெனியில் தான் ஜாயின் பண்ணி விட்டதா வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு இன்டர்வியூன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடலாம். டேய் சூப்பர் பிளானு, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை உடனே குரூப்பில் ஷேர் பண்ணு. ஓகேடா. கார்த்திக், உனக்கு எப்படி thanks சொல்கிறதுனே தெரிலடா, ரொம்ப ஹாப்பி. நீ ஹாப்பி ஆகிறதுலாம் இருக்கட்டும், நாளைக்குள்ளே எப்படி சாரி கேட்குறதுன்னு யோசி. டேய் டேய் அவளுக்கு நேரில் பார்த்துட்டாலே போதும், ஈஸியாக சமாதானப்படுத்திடலாம். டேய் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்டா, நாளைக்கு போகிறோம், செம்மையாக கலக்கிறோம். All the best my brothers. ஓகேடா, குட் நைட், நான் போய் தூங்குறேன். ஆமாண்டா நானும் தூங்குறேன், மார்னிங் சீக்கிரமாக போகணும். எப்பா என்ன ஆர்வமாக இருக்கானுங்க. ஓகேடா, குட் நைட்.
ஏய், எப்போதுமே நீங்கள் இவ்வளோ ஹாசாலாம் நடந்துக்க மாட்டீங்களே, இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணீங்க?
என்னடி பண்ணோம் நாங்க?
பாவண்டி, அவங்க ரெண்டு பேரும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்க வந்தாங்க.
ஓ, நீ அவங்க ரெண்டு பேரையும் பற்றி தான் பேசிட்டு இருக்கியா? வினோ, அவங்க ரெண்டு பேரும் தான் உன்னை அடிக்க கை வாங்கினவங்க, ஞாபகம் இருக்கா?
ஏய், என்ன இருந்தாலும் மன்னிப்பு கேட்க வந்தவங்களெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது இனியா. அவங்க ரெண்டு பேருமே பாவம், நீங்கள் அப்படி சொன்னதுமே அவங்க ரொம்ப சேட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லடி, என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க.
மன்னிப்பு கேட்டால் அது அப்படியே முடிஞ்சு போயிருமா? இங்கே பாரு வினோ, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும்னு அவங்களுக்கு தெரியணும். ஈஸியாக எதையா இருந்தாலும் பண்ணிட்டு சாரின்னு கேட்டால் அது சரியாக போயிருமா?
பிரீத்தி, அவங்க தெரியாம தானடி பண்ணிட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டாங்க, அதுக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்க வந்தாங்க. ஆனால் நீங்கள் இப்படி இன்சல்ட் பண்ணிட்டீங்க.
வினோ, நாங்கள் ஒன்றும் அவங்கள இன்சல்ட்லாம் பண்ணல. நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, அதை அவங்களுக்கு புரிய வைக்கிறோம், அவ்வளோதான்.
ஏ, அது வேற வழியில கூட புரிய வச்சிருக்கலாம்டி. அவங்க வீடு தேடி வந்து சாரி கேட்க வந்திருக்காங்க. ஆனால் அது இன்சல்ட் பண்ண மாதிரி தான் இருந்திருக்கும் இனியா.
இங்கே பாரு வினோ, நீ மற்றவங்க இடத்துல மட்டும் இருந்து யோசிக்காத, உன் இடத்துலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ அந்த டைம் எவ்வளோ ஹர்ட் ஆயிருப்ப, அதை அவங்க கொஞ்சமாவது யோசிச்சாங்களா? ஆனால் நீ அவங்களுக்காக யோசிக்கிற.
ஏ விடுங்கடி, ஏதோ நடக்கக்கூடாது தப்பான டைம்ல நடந்துருச்சு, சரி விடுங்க. அதுக்காக அவங்க மேல கோவமாவே இருக்கணுமா என்ன?
அப்படி கிடையாது வினோ, நம்மளுமே ஒருத்தவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருந்துருப்போம். ஆனால் அவங்க அதை ஈஸியாக உடச்சிருவாங்க. உடச்சிட்டு மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னிக்க முடியுமா என்ன?
மன்னிக்கணும்னு நினைச்சா மன்னிக்கலாம் இனியா.
வினோ, எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா அவங்கள ஹர்ட் பண்ணணுன்னு? அவங்க பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு அவங்களுக்கே புரியணும் வினோ.
அதுக்காக அவங்க பண்ண மாதிரி நீங்களும் அவங்கள ஹர்ட் பண்ண போறீங்களா?
நாங்கள் என்ன அவங்கள ஹர்ட் ஆடி பண்ணோம்? அதானே, நாங்கள் என்ன அவங்கள அடிச்சோமா திட்டினோமா?
இனியா பிரீத்தி, அடிச்சு திட்டுற ஹர்ட்டை கூட தாங்கிக்கலாம்டி, அதே அவாய்ட் பண்ற வழியை தாங்கவே முடியாது. இதுக்காக பழமொழி கூட இருக்கு, தீயினால் சுட்ட புண்ணுள்ளாறு மாறாது, நாவினால் சுட்ட வடு. புரியும்னு நினைக்கிறேன்.
சும்மா ஏதாவது சொல்லி குழப்பாத வினோ.
குழப்பெல்லாம் இல்லடி, உண்மையை சொல்றேன்.
ஏய் வினோ, அவங்க ஒன்று தான் ஹர்ட் பண்ணியிருக்காங்க, நீ ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க.
ஏ, அவங்க பண்ண தப்புன்னு தெரிஞ்சதுனால தாண்டி வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்க வந்திருக்காங்க. அந்த சாராச்சும் என்ன அடிக்கிறதுக்கு தான் கை வாங்கினாரு. ஆனா நீங்க மன்னிப்பு கேட்க வந்தவங்கள வார்த்தைகளாலே அடிச்சிட்டீங்க.
ஏய் என்னடி எங்கள் மேலே தப்பு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்க? ஆமாம் வினோ, உண்மையை தானே நாங்கள் சொன்னோம். சரி, இந்த பிரச்சனையை இதோட விடு. பிரீத்தி, குரூப்பில் மெசேஜ் பார்த்தியா? ஆமாம் இனியா, பார்த்தேன். வினோதினி, எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணு சொன்னல, நாளைக்கு தான் இன்டர்வியூ இருக்குது, போய் அட்டன் பண்ணு.
ஏ, நான் மட்டும் எப்படி போறது?
ஆமாம் இனியா, அவன் மட்டும் எப்படி போவா? ரெஃபர் பண்ண நம்மளும் தான் போகணும். ஆமாம் இல்லை, அப்போ மார்னிங் நீங்கள் ரெண்டு பேருமே கிளம்பிடுங்க, நானும் கிளம்பிடுறேன், போகலாம்.
ஓகே இனியா.
அப்புறம் வினோ, கம்பெனிக்கு ஆஃப் சைட்லாம் கட்டிட்டு போகக்கூடாது. ஸோ நல்ல சுடிதார் ஒன்று எடுத்து வச்சுக்கோ, சரியா?
ஓகேடி. என்ன மக்களே, மணி இவ்வளோ ஆயிடுச்சு, இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போய் தூங்குங்க போங்க.
அம்மா, வினோவுக்கு நாளைக்கு இன்டர்வியூ இருக்குது.
அப்படியா மக்களே? ஆமாம்மா, நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். அப்போ சீக்கிரமா போய் தூங்குங்க மக்களே, எதுக்கு இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கீங்க?
ஓகேம்மா, மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுப்பி விட்ருங்க.
சரிம்மா.
என்னடி நீயும் இன்னைக்கு சுடிதார் போட்டிருக்க? ஆமாண்டி, எப்போதுமே சாரி கட்டிட்டு போக ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் சுடிதார் போட்டேன். சொல்லியிருந்தா நானும் சுடிதாரே போட்டிருப்பேன்லடி. நீ சுடிதாரை விட சாரியில் தான் அழகாக இருக்க. சொல்லு, பொய்யா சொல்லு. நான்லாம் உன்னை அழகா இருக்கேன்னு சொல்கிறதே பெருசு, சொல்லும் போதே என்ஜாய் பண்ணிக்கோ. அப்படியா எலிசபெத் ராணி? சரி, அவளை கூப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு. ஏ வினோ, வினோதினி, டைம் ஆயிடுச்சு, வாடி.
ஆ, அந்த வந்துட்டு நீ இருங்க, நீ போலாமா?
ஆ போலாண்டி, சுடிதார் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? இனியாவோடது தான்.
ஏ என்னையே கேட்காம என் சுடிதார் எடுத்து போட்டிருக்கியாடி? ஏ விடுடி, அவளே இப்போ தான் சுடிதார் போட்டிருக்கா. சரி சரி, வாங்க போகலாம்.
டேய் கார்த்திக், எவ்வளோ நேரம்டா? வரேன்டா, இருங்கடா. டேய், நாங்கள் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம், நீ சீக்கிரமா வா. சரிடா சரிடா போங்க. உங்களுக்கு எதனா காரியம் ஆகணும்னா மட்டும் இருக்கிறவங்களெல்லாம் அவசரப்படுத்துவீங்க. டேய் வேகமாக வந்து சேருடா, பேசிட்டே இல்லாமல். சரிடா போங்க.
தம்பி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போங்கப்பா.
இல்லைம்மா வேண்டாம், இன்னைக்கு சீக்கிரமாக போகணும், நாங்கள் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏன்டா வெளியில சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
அம்மா கேன்டீன் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகேம்மா, பாய் பாய் மாம்.
பாய்டா.
டேய் இன்டர்வியூக்கு வந்த பொண்ணு இந்த சைடு இருக்காடா, என்னடா இன்னும் அந்த சைடே லுக் விட்டுட்டு இருக்கீங்க? டேய் நம்ம வினோத் அண்ணடா, நீயே இன்டர்வியூ பண்ணு. ஆமா கார்த்திக், நமக்கு தான் நம்ம வினோவை பற்றி எல்லாமே தெரியுமே, நீயே இன்டர்வியூ பண்ணு. ஆமாண்டா, ஐடியா கொடுக்குறேன், நான் தாண்டா லாஸ்ட்டாக உங்களுக்குலாம் தொக்கா போயிடுறேன். டேய் யாரோ ஒரு பொண்ணையாடா இன்டர்வியூ பண்ண போறேன், நம்ம வினோடா. ஆமாண்டா நம்ம வினோதான், எப்படியெல்லாம் இடக்கு மடக்கா பதில் சொல்வான்னு மட்டும் நீ பாரு. என்ன இனியா மேடம் இப்படியே நின்றுட்டே இருக்க போறீங்களா என்ன? உட்காருங்க.
பரவாயில்ல சார், நான் நின்றுட்டே இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பட் நீங்கள் நிற்கிறது எனக்கு கால் வலிக்குது. டேய் டேய் ஓவரா விட்டு போட்டுட்டு இருக்கேன், எனக்கு வெறியாகுதுடா. டேய் கார்த்திக் இப்போதான்டா ஆரம்பிச்சிருக்கேன், ஏன்டா? டேய் சொல்லலாம்டா, ஓரளவா சொல்லணும், அதுக்குன்னு ஓவர் விட்டு போடாதீங்கடா.
என்னது?
ஆ ஒன்றும் இல்லை.
ம் இவன் என்ன நம்மளை இப்படி பார்த்துட்ருக்கான்? என்ன சார் பார்த்துட்டே இருக்கீங்க, ஏதாச்சும் வேணுமா?
ஆ வேணும் தான், எது கேட்டாலும் கிடைக்குமா?
ம் எது கேட்டாலுமா? சார் ஏதாவது ஃபைல் வேணுமா, எடுத்துகிட்டு வரணுமா, அந்த மாதிரி மீனிங்கில் கேட்டேன்.
ஓ நீங்கள் அந்த மாதிரி மீனிங்கில் கேட்டிங்களா? பட் நான் வேற மாதிரி மீனிங்கில் தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சார் நீங்கள் எந்த மாதிரி மீனிங்கில் வேணாலும் புரிஞ்சுக்கோங்க, ஆனால் நான் சொன்னது ஒரு மீனிங் தான்.
எப்பா என்ன கோவப்படுறா, எந்த சைடு போனாலும் லாக் அடிக்கிறா, இவளை எப்படி தான் நான் கரெக்ட் பண்ண போறேனோ தெரியல. ஹலோ வினோதினி மேம், இப்படியே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? Introduce your self.
அது வந்து சார் பிரீத்தி.
ஹலோ, இங்கே இன்டர்வியூ உங்களுக்கு தான் மேம், பிரீத்தி இனியா மேம்லாம் கூப்பிடக்கூடாது. Introduce your self.
Hello sir, I am Vinodhini from Thanjavur. Then இப்போ தான் சார் கரஸில் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓ அப்படியா, ஓகே. இப்போ எந்த மாதிரி ஒர்க்கை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க?
சார் என்னோட குவாலிஃபிகேஷனுக்கு எந்த மாதிரி ஒர்க் ஓகே அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதே நீங்கள் எனக்கு ரெஃபர் பண்ணலாம்.
அப்போது உங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, அப்படி தானே?
ஆமாம் சார், எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை.
ஓகே, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை ஃபுல் டைமாக ஒர்க் பண்ண போகிறீங்களா?
இல்லை சார், ஃபுல் டைமாக தான் ஒர்க் பண்ண போகிறேன்.
ஓகே வினோதினி, இப்போ நீங்கள் 12th மட்டுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதுனால உங்களை நான் ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயிண்ட் பண்ணுறேன். தென் உங்கள் சிஸ்டர்ஸ் இனியா, பிரீத்தி அவங்க கூட எல்லாம் உங்களால் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாது, நீங்கள் தனியாக தான் ஒர்க் பண்ணு. உங்களுக்கு ஓகே தானே?
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், ஓகே தான்.
ஓகே வினோதினி, நீங்கள் டுமாரோலேருந்து நம்ம கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம். All the best.
Okay sir, thank you.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம். ஓகே பிரீத்தி மேம், பர்சனல் ரூமில் இன்ட்ரோ ஃபார்ம் இருக்குது, அதை மட்டும் எடுத்துகிட்டு வரீங்களா?
யா ஷோர் சார், நான் எடுத்துகிட்டு வரேன்.
டேய் பிரசாந்த், இதுதான் கரெக்டான சான்ஸ், இப்போ போய் மன்னிப்பு கேட்டுரு. டேய் கார்த்திக், நீ தெய்வம்டா. சரி சரி, ரொம்ப உருட்டாமல் போ. ஓகேடா. டேய் கார்த்திக், நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இரு, எனக்கு ஒரு கால் வருது, வந்துடுறேன். ஓகேடா, you carry.
ஏ வினு, அதான் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் ஃபார்ம் தருவாங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு என்னோட கேபினில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீ போயிட்டு வா.
அப்புறம் வினோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
அன்றைக்கி எங்கள் தங்கச்சி உங்களை கை நீட்டி அடிச்சுட்டு தான் சொன்னாங்க. I am extremely sorry. அவள் சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாமல் அடிச்சிட்டா, ஏதோ நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, சரியா?
சே சே அதெல்லாம் இல்லை சார், நான் அதை அப்போவே மறந்துட்டேன்.
இருந்தாலும் சாரி, தப்பு என் தங்கச்சி மேலே தான்.
பரவாயில்ல சார், இருக்கட்டும்.
தென் காலேஜ் எதுக்கு கரஸில் போட்டிருக்கீங்க? காலேஜில் போய் படிக்கலாம்ல?
இல்லை சார், காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டணும். அதான் சார் காலேஜ் கரஸில் போட்டு ஒர்க் பண்ணலான்னு வந்துட்டேன்.
ஓகே வினோ, பட் உங்கள் டேடி தான் வெளிநாட்டில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஏன் உங்கள் டேடி காலேஜ் ஃபீஸ்லாம் பே பண்ண மாட்டாரா என்ன?
ஐயோ சார், எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருக்காருன்னா அவர் சம்பாதிச்சு கொடுக்கறது தான் நாங்கள் இருக்கோம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? என் அக்காங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணி தான் சார் எங்கள் வீட்டை பார்த்துக்கிறாங்க.
அப்போ உங்கள் டேடி வெளிநாட்டில் தானே இருக்காரு, அவர் மணியெல்லாம் அனுப்ப மாட்டாரா என்ன?
அவர் எங்ககிட்டலாம் ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டார். அவராக எங்களுக்கு காசு அனுப்ப போகிறாரு.
என்ன சொல்கிறீங்க வினோ? அப்போ ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு இன்கம் இனியாவோடதும் பிரீத்தியோட மட்டும்தானா?
ஆமாம் சார், அதனால தான் எங்கள் அக்காவை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நானே என் காலேஜ் ஃபீஸ் கட்டிக்கணும்னு நினச்சேன்.
ஓ ஓகே வினோ.
யார்கிட்டயுமே கம்பெனி வரேன்னு சொல்லாமல் வந்ததே நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எவனுமே இல்லை. இன்னைக்கு இன்டர்வியூன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு வேளை மீட்டிங் ரூமில் இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வரட்டும்.
மேம் நீங்களா?
ஹே, உள்ளே வரதுக்கு முன்னாடி டோரை தட்டிட்டு வரணுங்கிற பேசிக் மேனஸ் கூட உனக்கு தெரியாது? ஒன்னையெல்லாம் எப்படி தான் எங்கள் கம்பெனியில் ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல.
மேம், சிஓ சார், கோ சிஓ சார்லாம் வந்து மீட்டிங் ரூமில் இருக்காங்க. ஸோ இந்த ரூமில் யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு தான் நான் அப்படியே உள்ளே வந்துட்டேன். Sorry ma'am.
It's okay, அதெல்லாம் விடு. இந்த ரூமுக்கு நீ எதுக்காக வந்திருக்க?
மேம் அது வந்து கார்த்திக் சார் ஃபைல் இங்கே வச்சுட்டு வந்துட்டாரா, ஸோ அதை எடுத்துகிட்டு வர சொன்னாரா, அதான் வந்தேன்.
ஏய், இது சிஇஓக்கும் கோ சிஇஓக்கும் பர்சனல் ரூம். இதுக்குள்ளெல்லாம் நீ வரணும்னு ஆசைப்படக்கூடாது. உன்னோட இடம் எதுவோ அங்கே தான் நீ இருக்கணும், புரிஞ்சுச்சா?
மேம் அனாவசியமாக இந்த ரூமுக்குள்ளே வரணுங்கிற ஆசை எனக்கு கிடையாது. நான் ஃபைல் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்தேன். அதுவும் கார்த்திக் சார் ஃபைல் எடுத்துகிட்டு வர சொன்னதுனால மட்டும்தான் வந்தேன்.
ஹே, ஃபர்ஸ்ட் நீ என்னை எய்த்து பேசாத. நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, புரிஞ்சுச்சா?
மேம் நான் உங்களை எய்த்தெல்லாம் பேசல, என் சைடில் உள்ள நியாயத்தை தான் சொல்கிறேன். ஓகே மேம், உங்களுக்கு இந்த ரூமுக்கு நான் வரது பிடிக்கலன்னா இனி நான் வரமாட்டேன்.
ஓகே போ, போய் ஃபைல் எடுத்துக்கோ.
Okay ma'am. ஆமாம்.
ஏய், பார்த்து போகக்கூடாத, நான் வேணா தூக்கி விடுவா?
இல்லை மேம் பரவாயில்ல, நானே எழுந்திரிச்சிருவேன்.
முன்னாடி சோபா இருக்குன்னு பார்க்காமல வருவேன்.
பரவாயில்ல மேம், தெரியாமல் தானே பட்டுச்சு, பரவாயில்ல இருக்கட்டும்.
மஞ்சு
அண்ணா, எதுக்கு நான் அடிச்சேன்?
வாயை மூடு மஞ்சு. உனக்கு நாங்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். எதுல விளையாடணும்னு உனக்கு விவஸ்தை இல்ல?
அண்ணா, நான் இப்போ என்னண்ணா பண்ணேன்? எதுக்கு நான் என்ன அடிச்சேன்?
அன்னைக்கு வினோ உன் மேல தெரியாம தான் தண்ணி கொட்டியிருக்கா. ஆனா நீ அவளை அடிச்சிருக்க. அங்க நடந்தது என்னன்னு தெரியாம நானுமே தப்பு பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு பிரீத்தியை வேணும்னே கீழே தள்ளி விட்டுருக்க.
அண்ணா, நடந்தது என்னன்னு தெரியாம எதுக்கு நான் தேவையில்லாம கோவப்படுற?
என்ன நடந்துச்சுன்னு நான் பார்த்துட்டு தான் வரேன்.
இங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீ என்ன பேசிட்டு இருக்கனா?
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் மஞ்சு வரேன். அவ கீழே விழுந்து கிடக்கா, நீ கொஞ்சம் கூட அசையாம அதே இடத்துல உட்காந்து அவளை பார்த்துக்கிட்டு இருக்க. அவ எனக்கு பர்சனலா ஃப்ரெண்டு. எனக்கு ஃப்ரெண்டுங்கிறனால எல்லாம் நீ மரியாதை கொடுக்க வேணாம். அவ நம்ம கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி. அந்த எம்ப்ளாயிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுத்து பழகிக்கோ. அதர்வைஸ் கம்பெனிக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கு அண்ட் ரூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தா நீ கம்பெனிக்கு வா, இல்லைன்னா வராத.
அண்ணா, சத்தியமா நான் எந்த தப்பு பண்ணலண்ணா.
சார் அவங்க எதுவுமே பண்ணலை சார், நான் தான் சார் தெரியாமல் கீழே விழுந்துட்டேன்.
ஏய், உன்னால தாண்டி எனக்கு எங்க அண்ணனுக்கும் சண்டை. நடிச்சு ஏமாத்துறீங்களா குடும்பமே?
மஞ்சு இப்பதான் சொன்ன வார்த்தையை அழுந்து பேசு. நகரு முதல்ல. பிரீத்தி எழுந்திரிச்சிருவியா இல்ல ஹெல்ப் பண்ணவா?
இல்லை சார், நானே எழுந்திரிச்சிருவேன். அம்மா எழுந்திரிக்க வேற முடியல, கால் ரொம்ப வலிக்குது.
பிரீத்தி கமான் எழுந்திரி, ஹெல்ப் பண்ணவா?
இல்லை சார், எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேணாம், நானே எழுந்திரிச்சிருவேன்.
ம் இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆ அம்மா.
ஏய் பிரீத்தி பார்த்து. ஏய் இரு இரு, மூவ் பண்ணாத, கால் ஃப்ராக்சர் ஆயிருக்கு.
ஹலோ, சொல்லுங்கள் sir. Ah okay sir, I inform it. Okay. இவர் எதுக்கு திடீர்னு இந்த ஃபைலை நோண்டுறாருன்னு தெரியலையே. சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன் பார்த்து இனியா, என்னை பார்க்கறதுக்கா வந்த?
ஆ
என்னை பார்க்காம இருக்க முடியலையா என்ன?
ஹலோ சார், நான் என்னோட கேபின் போகிறதுக்காக வந்தேன்.
ஓ அப்படியா? பட் எனக்கு அப்படி தெரில, நீ என்னை பார்க்க வந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆமாம், எனக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள், உங்களை பார்க்குறது தான் எனக்கு வேலையா?
ஆமாம், என்னை பார்க்காம இருக்க முடியாம தான் வந்திருக்க.
ம் எனக்கு ஒன்றும் உங்களை பார்க்கணும்லாம் ஆசை கிடையாது. ஆனால் உங்களுக்கு தான் என்னை தாங்கி பிடிக்கிறதே ஒரு வேலையாக இருக்குது.
ஆமாம் இனியா, இப்போ சொன்ன பற்றியா ஒரு ஜாபு, அது பார்ட் டைமாகவே இருக்குது. அது மட்டும் ஃபுல் டைமாக கிடச்சதுன்னு வை, நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன்.
என்ன சொன்னீங்க இப்போ?
ஹே ஹே, சும்மா சும்மா. சரி அதெல்லாம் விடு. எஸ்டர்டே உங்கள் வீட்டுக்கு வந்தபோது மேடம் ஏதோ உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரிலாம் பேசுனீங்களே, எங்க என் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம், கம்பெனியை தாண்டி உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தான்.
ஓ அப்படியா? ஓகே, அதை என் மூஞ்ச பார்த்து சொல்லு.
ஏன் நான் சொல்ல மாட்டேன்னு நினச்சி அப்படி சொல்கிறீங்களா என்ன?
ஆமாண்டி, அப்படியே வச்சுக்கோ. எங்க என் மூஞ்ச பார்த்து சொல்லு பார்ப்போம். சொல்லு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா?
அது வந்து
ம் சொல்லு, ஏன் நிறுத்திட்ட?
என்னை விடுங்க.
அப்படிலாம் விட முடியாது, நீ சொல்லு. ஹலோ இனியா மேடம், இப்படியே பார்த்துட்டு இருக்கதா இருக்கீங்களா என்ன?
ஐயோ இனியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அப்புறமேல் நீ கோவமா இருக்க, அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஐயோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்னை விடுங்க.
ஓகே இனியா, கூல் கூல், விட்டுறேன்.
கிளம்புறேன்,
ஓகே போ.
வழி விடுங்க, அப்போ தான் போக முடியும்.
ஹலோ இனியா மேடம், உங்கள் கேபின் அந்த சைடு இருக்கு.
ஐயோ இனியா, நீ என்ன இப்படி உளறிட்டு இருக்க? எனக்கு என்ன என் கேபின் போகிறதுக்கு வழி தெரியாதா என்ன? எனக்கு இந்த சைடு தான் ஒரு வேலையாக போகணும்.
ஓஹோ அப்படியா, சரி போங்க.
ஏன் இனியா திரும்பி பார்த்தா? அவர் பார்த்துட்டே தான் நிற்கிறாரு.
என்ன இனியா மேடம், என்னை திரும்பி பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
எஸ்கேப்.
<laughs> இனியா என்னமோ பண்றடி நீ என்ன.